ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க. இன்றும் கிருஷ்ணன் நம் எல்லோருக்கும் அருகாமையில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றான். வாழுகின்ற ஞான குருமார்களின் வடிவிலும் அவனுடைய கருத்துக்களின் வடிவிலும் இதையெல்லாம் தாண்டி அழைத்தவுடன் ஓடோடி வரும் அன்பின் சக்தியின் வடிவிலும் எப்பொழுதும் நம்மை சுற்றி இருந்து கொண்டே இருக்கின்றான். அவன் நமக்கு கொடுக்கும் அழைப்புதான் நாம் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் மனச்சோர்வும் துக்கமும். அவன் நமக்கு கொடுக்கும் வேக்கப் கால், எழுந்து கொள்ள வேண்டிய ஒலி, நம்மை எழுப்புவதற்காக அவன் கொடுக்கின்ற ஒலிதான் இந்த மனச்சோர்வும் அழுத்தமும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மனச்சோர்வில், மன அழுத்தத்தில், மன உளைச்சலில் உங்கள் வாழ்க்கையின் சில வினாடிகள் கழிந்தால் கூட தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஜீவன் முக்திக்கான கால், ஜீவன் முக்திக்கான அழைப்பு வந்துவிட்டது. இறைவன் ஜீவன் முக்திக்கான அழைப்பிதழை உங்களுக்கு அனுப்பிவிட்டான். இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது நேரடியாக ஜீவன் முக்த தேடுதலில் நுழைய வேண்டியது.
தொடர்ந்து இணைந்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சமூக ஊடகங்களில் பின்தொடருங்கள்.